சென்னையிலே பணிபுரியக்கூடிய என்இஎம் NULM தொழிலாளர்களை வேலை நீக்கம் செய்யக்கூடாது என சென்னை மாநகராட்சி ஆணையர் அவர்கள் அறிவித்துள்ளார். இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேதியிட்ட சுற்றறிக்கையின் மூலம் திடக்கழிவு மேலாண்மை துறையின் கட்டுப்பாட்டிற்கு N E L M self help group N E L M நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு தொழிலாளர்களை பணியாளர்களை நாலு அஞ்சு ஆறு ஏழு மற்றும் எட்டில் பணிபுரிந்து வருகிறார்கள். அவர்கள் அவ்வப்போது பணி நீக்கம் செய்யப்பட்டு வருவதாக தெரிய வருகிறது. இனி வரும் காலங்களில் ஆணையர் அவர்களது முன் அனுமதியின்றி மேற்படி self help group N E L M பணியாளர்களை பணி நீக்கம் செய்வது போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளக்கூடாது என அனைத்து வட்டார துணை ஆணையர்கள் மண்டல அலுவலர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார் என ஆணையர் சொல்லியிருக்கிறார். இது இன்றைக்கு இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கையொப்பமிட்டிருக்கிறார். இடது தொழிற்சங்க மையம் உழைப்போர் இயக்கம் LTUC சார்பிலே சென்னை உயர்நீதிமன்றத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடம் தனியாருக்கு செல்லும் NULM தொழிலாளர் தனியாருக்கு செல்வார்கள் என்ற பின்னணியிலே சென்னையிலே பதினஞ்சு பதினஞ்சு மண் பதினஞ்சு மண்டலத்திலே பன்னெண்டு மண்டலங்கள் தனியாருக்கு போன பின்னணியிலே இடது தொழிற்சங்க மையம் உழைப்போர் இயக்கம் சார்பிலே சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிட் மனு எண் ஏழாவது மண்டலத்துக்கு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ஒன்று பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என்ற வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அவர்கள் பாதுகாப்புக்கு உள்ளானார்கள். நேற்றைய தினம் ஆறாவது மண்டலத்துக்கு ஐந்தாவது மண்டலத்துக்கு ஆறாவது மண்டலத்துக்கு வழக்கு எண் ரிட் மனு எண் நானூத்தி இருபது பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஐந்தாவது மண்டலத்துக்கு பதினெட்டு ஐம்பத்தாறு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்ற இரு வழக்குகளும் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இதிலே மாண்புமிகு நீதிபதி பரத சக்கரவர்த்தி அவர்கள் இந்த இரு மண்டலத்தில் கூடிய தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் கேட்டும் ஒப்பந்த மையத்துக்கு எதிராகவும் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார்கள். அந்த வழக்கை உடனடியாக அரசாங்கம் அரசாங்கம் இதை தொழிலாளர் நீதிமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என நேற்றைய தினம் உத்தரவிட்டிருக்கிறது. இந்த உத்தரவு நேற்றைய தினம் உத்தரவு சென்னை உயர்நீதிமன்றத்தில் உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இன்றைய தினத்திலே ஆணையர் அவர்கள் கையொப்பமிட்டு அவர் முன் அனுமதி இல்லாமல் NULM தொழிலாளர்களை பணி நீக்கம் செய்யக்கூடாது என்ற உத்தரவை அனைவருக்கும் வழங்கியிருக்கிறார்கள். ஆண்டாண்டு காலமாக தொடர்ந்து NULM தொழிலாளர் எங்கள் தொழிலாளர்களே இல்லை என்று சொன்ன சென்னை மாநகராட்சி இன்றைக்கு வேறு வழியே இல்லாமல் முன் அனுமதி இல்லாமல் ஆணையர் முன் அனுமதி இல்லாமல் மண்டலம் நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு இந்த மண்டலங்களை சேர்ந்த தொழிலாளர்களை வேலை நீக்கம் செய்யக்கூடாது என்று அறிவித்திருப்பது என்பது தொழிலாளருக்கு இடது தொழிற்சங்கம் LTUC தொடர் போராட்டத்துக்கு கிடைத்திருக்கக்கூடிய தொழிலாளருடைய ஒற்றுமைக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி. இவர்களை சுய உதவி குழு தொழிலாளர்கள் என்று சொல்வது முழுக்க முழுக்க தவறு. இவர் சென்னை மாநகராட்சியினுடைய தொழிலாளர்கள். பணியந்திர வழக்கு என்பது நிச்சயமாக தொழிலாளர் நீதிமன்றத்தில் நடக்கும். இடது தொழிற்சங்க மையம் உழைப்போர் LTUC அதை ஏற்று நடத்தும். முதல் முறையாக ஒரு அங்கீகாரம், வேலை நீக்கம் செய்யக்கூடாது இவர்களை இவர்கள் இவர்களை தொழிலாளர்களே இல்லை என்று சொன்ன நிர்வாகம் எப்போ எப்போது வேண்டுமானாலும் வேலை நீக்கம் செய்வோம் என்று சொன்ன சென்னை மாநகராட்சி, இவர்களை தனியார் மையத்துக்கு தொடர்ந்து அனுப்புவோம் என்று சொன்ன சென்னை மாநகராட்சி இன்றைக்கு வேலை நீக்கம் செய்யக்கூடாது என அறிவித்திருக்கிறது என்று சொன்னால் இது தொழிலாளருடைய ஒற்றுமைக்கும் சங்கத்தினுடைய முயற்சிக்கும் கிடைத்திருக்கக்கூடிய ஒற்றி. அனைத்து தொழிற்சங்க அனைத்து தொழிற்சங்க தோழர்களும் தொடர்ந்து ஒரு ஒற்றுமையோடு செயல்பட்டு இந்த தொழிலாளருடைய பணிநிரந்தரத்துக்காக போராடுவோம். தொழிலாளர்கள் ஒன்றிணைவோம். தொடர் தொழிலாளருடைய போராட்டம் வெல்லட்டும். அனைவரும் பணிநிரந்தரமாக்கத்துக்குரிய அத்தனை நடவடிக்கைகள் எடுப்போம். நன்றி, வணக்கம்.
தலைப்பு நான் அனுப்பிச்சிட்டேன்.